கரூரில் பயனற்று கிடந்த நீர்த்தேக்க தொட்டியை இடிக்கும் போது அருகிலிருந்த வீட்டின் மீது சாய்ந்து வீடு முற்றிலும் சேதமடைந்துள்ளது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம். இந்த நீர்த்தேக்கத்தை இடிக்கும் போது முன்னெச்சரிக்கை வேற எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா? விவரங்களை பதிவு பண்ணலாம் மணிகண்டன். கரூரில் பயனற்று கிடந்த நீர்த்தேக்க தொட்டியை இடிக்கும் போது அருகிலிருந்த வீட்டின் மீது சாய்ந்து வீடு முற்றிலும் சேதமடைந்திருக்கிறது. அந்த காட்சிகளையே பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் மணிகண்டன்.
வணக்கம். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தெற்கு காந்தி கிராமம் அமர்ஜோதி தெருவுல அதிக கொள்ளளவு கொண்ட நீண்ட காலமா பயன் பயன் இல்லாமல் கிடந்த நீர்த்தேக்க தொட்டியை நீக்கிவிட்டு அங்கு வந்து அரசு சார்பாக கட்டிடம் கட்டுவதற்காக முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில நேற்று காலை முதலே அந்த நீர்த்தேக்க தொட்டியை அகற்றும் பணியானதில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். நேற்று மாலை நேரத்தில் நீர்த்தேக்க தொட்டியை அப்புறப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் முழு வீச்சில் ஈடுபட்ட நிலையில் தொட்டியானது அருகே இருந்த மீரா விஜயகுமார் என்பவரின் வீட்டில் பக்கவாட்டு பகுதியில் எதிர்பாராத விதமாக சாய்ந்ததில் வீடு பலத்த சேதமடைந்தது. தகவலிருந்து அப்பகுதிக்கு வந்த வீட்டின் உரிமையாளர் அதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் நீர்த்தேக்க தொட்டியை அப்புறப்படுத்துவது குறித்து அருகில் இருந்த வீட்டின் உரிமையாளருக்கு எந்த தகவலும் முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எதுவும் எடுக்காமல் நீர்த்தேக்க தொட்டியை அகற்றும் பணியில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் வீட்டின் சேதம் சுமார் பதினஞ்சு லட்சம் வரை செலவாகும் என அவர் தெரிவித்ததோடு இதுவரை அந்த வீட்டின் உரிமையாளரிடம் வந்து அதிகாரிகள் எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக அரசு கட்டிடங்கள் இருக்கும் போது தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று கூறப்படும் நிலையில் இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாமல் இருந்ததால் இந்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாநகராட்சி ஆணையர் சுதா அவர்களிடம் விளக்கம் கேட்டபோது மாநகராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி எதுவுமே கோராமல் இப்பணியானது நடைபெற்றது தெரிய வந்துள்ளதால் காவல்துறையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது புகார் கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநகராட்சி ஆணையர் சுதா தெரிவித்துள்ளார். தற்போது அந்த ஒப்பந்ததாரர் பாண்டியன் என்பவர் மீது காவல்துறையிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.